Good morning friends, இது உங்கள் FriendsPoliceAcademy daily current affairs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் 23, 2025 செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இது நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் செப்டம்பர் 25ஆம் தேதி தான் தொடங்குது. இதில் மொத்தம் 40 தேர்வுகளும் 4000க்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் எந்த சந்தேகம் இருந்தாலும் ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதில் அட்மிஷன் போடக்கூடிய முதல் 100 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டண சலுகை வழங்குறோம், சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். தமிழகத்தில் 2417 செவிலியர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது கிராமப்புறங்களில் 8713 துணை சுகாதார நிலையங்களும் நகரப்புறங்களில் 2368 துணை சுகாதார நிலையங்களும் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்து சென்னை ஒன் செயலி இந்தியாவிலேயே முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொது போக்குவரத்தையும் இணைக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட சென்னை ஒன் அப்படின்ற செயலியை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்கிறார். ஓகேங்களா? முக்கியமானது. அதாவது நீங்கள் train, metro plus bus ticket, auto booking எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். அடுத்து தென்கொரியாவில் பூசனில் நடைபெற்று வரும் 30வது பூசன் சர்வதேச திரைப்பட விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறையின் இணையமைச்சரான எல் முருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையிலான குழு வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்றிருக்காங்க. இந்தியாவிலிருந்து மத்திய அமைச்சர் நிலையிலான உயர்மட்ட குழு பூசன் திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்பது இதுதான் முதல் முறை. ஓகேங்களா? பூசன் அப்படின்ற சர்வதேச திரைப்பட விழா வந்து பார்த்தீங்கன்னா தென்கொரியாவில் நடக்குது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது H1B விசாவை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன். கடந்த சில ஆண்டுகளாக H1B visa திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்ட பணியாளர்களில் 71% இந்தியா முதலிடத்தில் இருக்குது. அடுத்தது 11.7% வந்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்குது. அதாவது அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய அந்த விசா வச்சிருக்கவங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2025ஆம் நிதியாண்டில் H1B விசாவில் பணியாளருடன் அமேசான் நிறுவனம் தான் முதலிடத்தில் இருக்குது. அதாவது இந்தியாவிலிருந்து ஜென்ரலாகவே H1B visa மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா பணியாட்களை எடுக்கக்கூடிய நிறுவனங்களில் முதலிடத்துல அமேசான் நிறுவனம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் Tata consultancy, Microsoft, Meta, Apple, Google அப்படின்னு நிறைய நிறுவனங்கள் இருக்குது. இதில் முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் நிறுவனம் இருக்குது. ஓகேங்களா?
அடுத்தது மத்திய அரசு அறிவித்த GST சீர்திருத்தம் நவராத்திரி தொடக்க நாளான திங்கட்கிழமை முதல் நடைமுறைக்கு வந்து அமலுக்கு வந்திருக்கு. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட பொருட்களை தொடங்கி தொலைக்காட்சி பெட்டி, குளிர்சாதனங்கள், கார், அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்டவற்றுக்கு இந்த GST வரி வந்து பார்த்தீங்கன்னா 5, 12, 18, 28 அப்படின்னு இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18ஐயும் 12ஐயும் 12 12ஐயும் 28ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. 5 மற்றும் 18 இது ரெண்டு GST விகிதங்கள் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வச்சு பிரதமர் அவர்கள் பேசியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைத்து கூறுங்க பார்க்கப்பட முடியாத சேலா சுரங்கப்பாதை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சேலா சுரங்கப்பாதை எங்கே இருக்குது அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்தில். இது போலீஸ் எஸ்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது துடிப்பான கிராமங்கள் திட்டத்தின் மூலம் மாநிலத்தின் 450 எல்லையோர கிராமங்கள் சாலைகளில் மின்சார வசதி, இணைய வசதி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது இந்த துடிப்பான கிராமங்கள் அப்படின்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு மாநிலங்களுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸ்பெஷலாக அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இம்பார்ட்டன்ட். அடுத்து அருணாச்சல பிரதேசத்தில் ஷியோமி மாவட்டத்தில் 2 மிகப்பெரிய நீர்மின் உற்பத்தி திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு சாதனமான S-400 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அளிக்கும் ஒப்பந்த பணி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டுக்குள் நிறைவடையும் வந்து அந்த நாட்டு அரசு ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. எதிரி ஏவுகணையை வானிலேயே தாக்கி அழிக்கும் ரஷ்யாவினுடைய S-400 வாங்க கடந்த 2018 அக்டோபர் 5 வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு 40,000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டாங்க. கடந்த மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட ராணுவ சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு அமைப்பான S-400 வந்து சிறப்பாக செயல்பட்டுச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் S-500 அப்படின்ற அமைப்பை வாங்குறதுக்கும் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா முனைப்பு காட்டிட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இந்த S-400 வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய உருவாக்கம். அடுத்து சென்னை அடுத்த கோவளத்தில் நடைபெற்ற சர்வதேச சர்பிங் சாம்பியன்ஷிப்பில் 2025 போட்டியில் வந்து தமிழகத்தினுடைய கிஷோர்குமார் கமலிமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் வென்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஓகேவா, அதாவது மாநிலோடைய வருவாய் உபரிகளை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சிஏஜியுடைய அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணியிருக்காங்க. கடந்த 2023ஆம் ஆண்டு நிதியாண்டில் நாட்டின் மொத்தமுள்ள 28 மாநிலங்களில் 16 மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் உபரியை எட்டியதாகவும் 12 மாநிலங்களில் வருவாய் பற்றாக்குறை நிலவியதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை கணக்கு தணிக்கையாளர் சிஏஜி வெளியிட்ட அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக மாநிலங்களில் நிதிநிலை குறித்த அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா சிஏஜி அலுவலகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2023 மார்ச் 31ஆம் தேதி நிலவரப்படி நாட்டின் மொத்தமுள்ள 28 மாநிலங்களில் 16 மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் உபரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இதில் முதல் இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்குது. ஓகேங்களா? 37,263 கோடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ரா கையில் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? குஜராத் அப்படின்னா அதுக்கு அடுத்தது ஒடிசா, ஜார்க்கண்ட், கர்நாடகா. அதேமாதிரி வருவாய் பற்றாக்குறை, அதாவது அவங்க போட்ட பட்ஜெட்டை விட கம்மியான தொகை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா முதல் இடத்துல 43,488 கோடியும், தமிழ்நாடு 36,215 கோடியும், ராஜஸ்தானில் 31,491 கோடியும், மேற்கு வங்காளத்தில் 27,295 கோடியும், பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா 26 இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்காங்க. இல்லை தமிழ்நாடு கடைசி அந்த பற்றாக்குறை உள்ள மாநிலங்களில் இரண்டாம் இடத்துல இருக்குது. ஓகேங்களா?
அடுத்தது உலக புகழ்பெற்ற தசரா திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மைசூரில் திங்கட்கிழமை கோலாகலமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியது. இதை யாரை தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா சர்வதேச புக்கர் பரிசு பெற்ற கன்னட எழுத்தாளர் பானு முஸ்தாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழாவை தொடங்கி வச்சிருக்காரு. ஓகேங்களா? கர்நாடக வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த உலக புகழ்பெற்ற தசரா திருவிழா 415ஆம் ஆண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மைசூரில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. இந்த தசரா திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்துடைய ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? நமக்கு கும்பமேளா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசமோ அந்த மாதிரி இதுவும் ஒன்று. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்டபஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டபஸை டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய FriendsPoliceAcademy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படின்ற டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இணைய விருப்பம் உள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 40 தேர்வுகளும் 4000 வினாக்களும் கிடைக்கும். ஸ்க்ரீனில் தர நம்பர் நோட் பண்ணி வச்சுட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.